ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஒருத்தர் ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாரு, அண்ணன் சென்னையில் நடக்கக்கூடிய களத்தை பற்றி சொல்லுங்கள், சென்னையில் எப்பேற்பட்ட ஆட்கள் வந்து களம் விடுறாங்க, அந்த களம் விடுற ஆட்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சென்னையில் பார்த்தீங்கன்னா பல தரப்பான மக்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட்டு வேறு வேறு. ஸோ இது நம்ம தெரிஞ்சிக்கிறது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டு. பட் இதில் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் ஒன்று சொல்கிறேன். சென்னையிலேருந்து காணாமல் போன சோக்காளிங்க எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா ஒரு பழம்பெரும் ஆளுங்க, ரொம்ப வருஷமாக களம் பார்த்தவங்க, சோக்கு பண்ணவங்க, இன்னைக்கு ஒரு ஆசைக்காக மட்டுமே சேவர்களை நிறுத்தி வச்சுக்கிட்டு களம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கிற ஆட்களுடைய மனநிலை என்ன, ஏன் ஒதுங்குனாங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வர இவங்க ஒதுங்குனதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை பசங்க தான். இப்போ இருக்கக்கூடிய புதிய தலைமுறை பசங்களால தான் இவங்க விலகுனது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த களத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயம், இந்த சோக்கை வந்து அவங்க வேற மாதிரி கலையாக கொண்டு போனாங்க பழைய ஆட்கள். இப்போ அதை வேற பாதையில் கொண்டு போகிறதுனால அவங்களுக்கு வந்து அதை பிடிக்காத ஒரு சில விஷயங்கள், இந்த விஷயத்தினால நாங்கள் ஒதுங்கிட்டோம் அப்படின்னு அவங்க டைரெக்டாக என்கிட்ட சொன்ன விஷயம். இதை ஏன் நான் இதை வந்து ஆக்சுவலாக நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு இருந்தேன். நல்ல வேளை கரெக்டாக ஒரு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. இதை பற்றி நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய தலைமுறை பசங்களுக்கு வந்து நம்ம நிறைய விஷயம் சொல்கிறோம், நிறைய விஷயம் புரிஞ்சுக்கிறாங்க, மருத்துவமாக இருக்கட்டும், வளர்ப்பு முறையாக இருக்கட்டும், எல்லாமே. பட் களத்தில் ஜென்யூன் எப்படி ஒரு நாகரீகமாக நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த கலை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக போகும். இல்லைன்னா இது வந்து ஒரு விளையாட்டாகவே போயிடும். அதாவது இது வந்து ஒரு வீர விளையாட்டு, இந்த வீர விளையாட்டை வந்து ஒரு கேளிக்கையாக கொண்டு போயிடுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இப்போ வரக்கூடிய தலைமுறை பசங்க வந்து இதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த பதிவை போடுறோம். மேபி இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய களங்கள் போயிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் சேவல் சோக்கை வந்து கட்டி ஆண்டவங்கெல்லாம் பல பேர் இருக்கிறாங்க. எல்லா மாவட்டத்திலையும் அவங்க அவங்களுக்குன்னு தனி ஒரு முத்திரையை பதிச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இவங்கெல்லாம் வந்து ஒரு சிலர் விலகிட்டாங்க, ஒரு சிலர் ஒதுங்கி நிற்கிறாங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு சில விஷயங்களை இந்த சோக்கில் ஜீரணிக்க முடியல, ஏற்றுக்க முடியல. அப்படின்னும் போது அவங்க வந்து வேண்டாம் நமக்கு அப்படின்னு அவங்களால எதிர்த்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை, எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படின்னும் போது நம்ம வந்து என்ன பண்ணுறது, அமைதியாக தான் ஆயிடணும். அதாவது எப்படின்னா, ஒரு கூட்டத்தில் இருக்கோம், ஒரு கூட்டத்தில் ரெண்டு விஷயத்தை பற்றி விவாதிக்கிறோம். அதில் ஒரு விஷயத்தை ஆதரிக்கிறதுக்கு ஒரு மெஜாரிட்டி இருக்குது. ஒரு ஐநூறு பேரில் நானூற்றி தொண்ணூ நானூற்றி தொண்ணூறு பேர் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தை வந்து ஆதரிக்கிறதுக்கு ஒரு பத்தே பேர் தான் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது அந்த பத்து பேரும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் அதிகமாக இருக்காங்க, நம்ம இவங்களை எப்படி புரிஞ்சு புரிய வைக்கிறது, எப்படி இவங்களை வந்து விஷயம் இதுதான் தெரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முடியாமல் அமைதியாயிடுவாங்க. ஒரு சிலர் அந்த கூட்டத்திலேருந்து விலகிடுவாங்க. அதுதான் இங்கே நடக்குது. இந்த சோக்கை வந்து சோக்கா கொண்டு போன காலத்தை விட்டு இப்போ வந்து ஒரு விளையாட்டாக ஆகி போச்சு. அதில் நடக்கக்கூடிய இப்போ நானே நேரடியாக பார்க்க பார்த்த ஒரு சில விஷயங்களை நான் இதில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்படிப்பட்ட சுபாவம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மாற்றிக்கங்க. ஒரு களத்துக்கு போயிருந்தோம். ஆக்சுவலாக எனக்கு அந்த பெரியவர் சொன்னது, நான் ஏன் இதை வந்து விலகிட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயமும் நான் நேரடியாக பார்த்த ஒரு சில விஷயமும் மேட்ச் ஆச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு களம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை லைனாக சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ விஷயம் நடக்குது. இப்போ ஒரு களம் நடக்குது. அந்த களத்தில் ரெண்டு தரப்பு மக்களும் இருக்காங்க. சேவல் பறந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சைடில் மட்டும் ஒரு கேங், ஒரு குழு அப்படியே உக்காஞ்சி, பசங்க உக்காஞ்சி அவங்க வாழ்க்கையில் நடந்தது, காலேஜில் நடந்தது, வீட்டாண்ட நடந்தது, இந்த விஷயத்தை பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேவல் பறந்துக்கிட்டு இருக்கு. ஒரு களம் எப்படி இருக்கணும், எவ்வளோ அமைதியாக இருக்கணும், அந்த சேவல் லேண்ட் ஆகிற அந்த மண்ணு இறங்குற சவுண்டு கூட நம்ம காதில் கேட்கணும், அப்படி இருக்கணும் ஒரு களம். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த மாதிரி இது எல்லா காலத்துலையும் நடக்கிறது இல்லை, ஒரு சில இடத்துல நான் சொல்கிறேன், அவங்க வந்து அதை திருத்திக்கணும் அப்படின்றதுக்காக பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. அப்போ அங்கே இவங்க துள்ளி போகிறாங்க. அப்போ என்ன ஆகுதோ, அவர் பெரியவர் கம்முன்னு ஆயிட்டாரு.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நம்ம அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு சிலரால் இருக்க முடியல. அப்படின்னும் போது அவங்கள வந்து அப்புறப்படுத்தவும் நம்மளால முடியாது களத்துல இருந்து. ஸோ தேவையில்லாத விவாதங்கள் வரும். இது வந்து நீங்களா திருத்திக்கணும். இன்னும் ஒரு சில விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் தேவையில்லாமல் சேவலை அன்ஃபிட் பண்ணுவாங்க. என்ன காரணத்துக்கு அன்ஃபிட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஒன்று உயரமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஓகே, இது வந்து நடைமுறையில் நடைமுறையில் இருக்குது. நேற்று கூட ஒரு தம்பி சொல்லியிருந்தாரு, என்னோட சேவல் தொட்டி காலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிராகரிக்கிறாங்க. மேபி அது மேலே இருக்கிற பயமாக கூட இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. எப்படின்னா, இருந்தார் ஒருத்தர், எனக்கு தெரிஞ்சே இருந்தார், எந்த ஊருன்னு நான் சொல்ல மாட்டேன். மெஜாரிட்டி எப்பவுமே மெஜாரிட்டி போடுவார், மூணு சேவல் போடுவார். ஆனால் அவருடைய சேவல் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேவல் இறக்கி விடுவார் எப்பவுமே. நல்ல ஒரு பதினாறே முக்கால் சைஸ் இருக்கும் அது. ஜதை கேட்கும் போதே சொல்லிடுவார், பதினாறே முக்கா, பதினேழுலேருந்து பதினாறுலேருந்து பதினேழுக்குள்ள அப்படின்னு சொல்லிடுவார். அவர் அந்த பதினாறே முக்கால் சேவல் இறக்க கம்பல்சரி அதுக்கு போட்டால் தான் ஜதை. அப்படி நம்ம அதுக்கு போடலை, இது வந்து ரொம்ப உயரம், இது சைஸ் இல்லை, அன்ஃபிட்டு அப்படி இப்படின்னு நம்ம, ஏன்னா மேக்ஸிமம் ஒரு இறக்கி தான் காட்டுவார். அதனால ஏன்னா எப்படி தோத்து டாஸ் ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஒரு சான்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அப்படின்னும் போது கம்பல்சரி அதுக்கு போட்டால் தான் ஜதை, இல்லைன்னா ஜதையை உடச்சிருவேன் அப்படின்ற மாதிரி. இது வந்து எப்பேற்பட்ட போக்குன்னு தெரியல. நம்ம கிட்ட இது மட்டும்தான் இருக்குதா, இல்லை இதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாதா என்னன்னு தெரியல. அது ஒன்று மேலே பண்ணால் மட்டும்தான் ஜதை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தரப்பு மக்கள் இருக்காங்க. இந்த மாதிரியான மக்கள்கிட்ட வந்து நம்ம வந்து எப்படி சொல்றது, ஜதையே பண்ணக்கூடாது. ஒன்று பயந்தவங்க, இன்னும் ஒன்று ஆர்டர் போடுறவங்க. இந்த ரெண்டு பேரை மட்டுமே நம்ம ஜதையிலிருந்து அவாய்ட் பண்ணிடணும். அப்பேற்பட்ட சோக்கு நமக்கு வந்து இவங்க கிட்ட தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, யார்கிட்ட வேணாலும் பண்ணிக்கலாம். இப்பேற்பட்ட ரெண்டு பேரை வந்து நம்ம எப்பவுமே அவாய்ட் பண்ணணும். சில பேர் எப்படின்னா பய இந்த பயந்தவங்களை பற்றி சொல்கிறேன் கேளுங்களேன். என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம தரமாக இறக்கும், அதை வந்து அன்ஃபிட் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அன்ஃபிட் பண்ணுவாங்க. ஒன்று கஸ்தியில் இருக்குது, இல்லைன்னா வந்து உயரமாக இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அப்படி இப்படின்லாம் சொல்லி ஏதோ ஒரு காரணம் காட்டி அதை வந்து அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா அது மேலே இருக்கக்கூடிய பயம். இதுவே ஒரு வீர விளையாட்டு. இந்த வீரம் கூட இல்லைன்னா நீ எல்லாம் எதுக்கு சோக்கு பண்ணுறன்ற மாதிரி நமக்கு மைண்ட் செட்டில் வரும். இதில் இன்னொரு தரப்பான மக்கள் இருக்கிறாங்க, ஜதை பண்ணிடுவாங்க. ஜதை பண்ணிட்டு அந்த சேவல் எப்பேற்பட்டது, எப்படிப்பட்ட சன் தோதுல பறக்குது அப்படின்றத ஆட்களை விட்டு தேடுவாங்க. இப்போ ஈஸியாக இன்ஸ்டால மாட்டிக்குது எல்லாமே. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நண்பர்களை பிடிப்பாங்க, அவங்களுடைய நண்பர்கள் பிடிப்பாங்க. இந்த சேவல் இதுக்கு முன்னாடி எங்கன்னா பறந்துருக்கா, எப்பேற்பட்ட தோதுல பறக்கும், அப்படி இப்படின்னு விசாரிப்பாங்க. இதில் இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. இவங்க என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, களத்தில் பறந்துக்கிட்டே இருக்கும். மாட்டிக்கிச்சி அப்படின்னு தெரிஞ்சதுமே நம்ம வந்து கீழ்கை போயிட்டோம் மாட்டிக்கிச்சின்னு நினைக்கும் போது ஏதோ ஒரு காரணத்தை சின்ன விஷயத்த பெருசாக கிரியேட் பண்ணி அங்கே ஒரு பிரச்சனையை தூண்டி அந்த களத்தை உடச்சிக்கிட்டு போகிற அளவுக்கு பண்ணுவாங்க. இதை நேரடியாக நான் ஒரு இடத்துல பார்த்துருக்கேன். ஒரு சிலர் இவங்க வந்துட்டாங்க அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சேவலை தூக்கிட்டு ஓடிடுறது, உங்களுக்கே புரியும் அது யாருன்னு. இன்னும் ஒரு சிலர் அங்கே நடக்கக்கூடிய அவன் அப்படி பேசிட்டான், இவன் எப்படி என் சேவலை எப்படி சொல்லலாம், வேடிக்கை தானே பார்க்க வந்தான், இவன் எப்படி இப்படி சொல்லலாம், அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு சின்ன விஷயத்த பெருசாக்கி, இல்லைன்னா ஜாக்கியே தூக்கிட்டு ஏதோ ஒன்று முகத்தை தொடச்சிருவார், இல்லை முக கண்ணில் இருக்கிற மண்ணை ஊதுவார், ஏதோ ஒன்று பண்ணிடுவார். அப்போ அது ஒரு சின்ன விஷயத்த பிடிச்சி பெருசாக்கி அந்த களத்தை அப்படியே உடச்சிக்கிட்டு போகிற அளவுக்கு பண்ணிடுவாங்க. அப்போ சில வார்த்தைகள் அது அப்படியே வந்து ஒரு பிரச்சனையில் முடியும். இந்த மாதிரி பயந்தவங்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, ஜதை பண்ணிட்டு அதை பற்றி விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சதுக்கப்புறம் அது அப்படி இப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீச்சல் போடும்போதே வால்முடியை பிடுங்கி விட்டுட்டு சிக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. இதையும் நான் நேரில் பார்த்துருக்கேன். என்ன ஆனாலும் சரி, இது ஒரு வீர விளையாட்டு, மோதி பார்த்துருங்க. எதுக்கு நம்ம வந்து பயப்படணும்? ஏன்னா அது இது வந்து ஒரு கலை. நம்ம வந்து இதை வந்து காலம் ஃபுல்லாக வந்து நம்ம நீ எனக்கு எதிரி கிடையாது, நான் உனக்கு எதிரி கிடையாது, இது ஒரு கலை. பறந்தாதான் அதுக்கு மதிப்பு, பறக்க விட்டாதான் உனக்கும் மதிப்பு. அப்படின்னும் போது நம்ம எதுக்காக இந்த மாதிரி சீட் பண்ணணும்? ஏற்கனவே சொன்ன நிறைய விஷயம் கூட இருக்கும் அதில், பழைய வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். வேப்பெண்ணெய் தேய்ச்சி எடுத்துகிட்டு வர்றது, இன்ஜெக்ஷன் போட்டு கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் இவன் தொக்கா போடுவானா, ஈஸியாக அடிக்கிற மாதிரி போடுவானா, அப்படிதான் போடணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கோழைத்தனம். இவர்கள் வந்து சோக்குக்கு லாய்க்கு இல்லாதவங்க. இப்பேற்பட்ட ஆளுங்க மேலே ஜதையே பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை பார்த்து ஒரு சில பழம்பெரும் சோக்காளிங்க விலகிட்டாங்க அவங்கள. இப்பேற்பட்ட ஆட்கள் கூட நாங்கள் நாங்கள் வந்து நின்று இந்த சோக்கு பண்ணணுமா, அப்படி பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு ஒரு சிலர் போயிட்டாங்க. ஒரு சிலர் அந்த என்ன என்னால் அந்த சோக்கை விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆசைக்காக வளர்த்துக்கிட்டு ஒதுங்கி இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே எந்த துறையாக வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க, இது வந்து நம்மளுடைய பேஷன், ஒரு பொழுதுபோக்கு, ஒரு கலை வந்து நம்ம ஒரு பொழுதுபோக்காக கொண்டு வரோம். ஏன்னா அப்போ தான் வந்து அதோட இது வளரும். அப்படின்னும் போது அதில் வந்து வீரம் சார்ந்த ஒரு விளையாட்டில் அது அந்த பாதையிலேயே போயிடுங்க. எதுக்கு இதில் பயம்னு ஒன்றுமே கிடையாது. நம்மளை யாரும் ஒதுக்கி வச்சிட போகிறது கிடையாது. இன்னைக்கு கொடுத்தோன்னா அதுலேருந்து ஒரு ஒரு சில லெசன் நமக்கு கிடைக்கும், அடுத்தது நம்ம அடிக்க போகிறோம். அதனால களத்தில் நல்ல ஒரு விஷயம் பார்த்துங்க. ஒரு களத்தில் அப்படிதான் சேவல் ஜமீனுக்கு போயிட்டு இருக்குது, ஒருத்தர் உக்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாரு.
ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது சம்டைம்ஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மொபைல் கூட ரிங் ஆகும், ரொம்ப வால்யூம் அதிகமாக வச்சுருப்பாங்க. நம்ம அந்த நேரத்தில் பேசி சொல்லவும் முடியாது, சைகையை தான் காட்ட முடியும். அதையும் புரிஞ்சிக்காம அப்படியே விட்டுட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஆக்சுவலாக அக்ரிமெண்ட் பேப்பர்லேயே வந்து இதெல்லாம் எழுதுவார். களத்துக்கு வர்றவங்க பஞ்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கணும், இந்த டைம்னா இந்த டைம் ஷார்ப்பாக இருக்கணும். அப்படி இல்லையா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிரேஸ் டைம் மாதிரி கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க, பட் ஆன் டைமில் இருக்கணும். ஏன்னா இதில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சேவல் தூக்குவாலாக இருக்கும், இல்லைன்னா கொடுக்குவாலாக இருக்கும். இந்த பர்டிகுலர் இந்த ரெண்டு வால் அமைப்பு உள்ள சேவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமான பறவை. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆப்போசிட்டோட மைண்ட் செட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நுணுக்கமாக யோசிப்பாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் வெயில் வர்ற கண்டிஷனில் போகலாம், கொஞ்சம் ஒரு half an hour one hour late ஆக்கிட்டு போகலாம், எட்டு மணிக்கு களம் இல்லை ஏழு மணிக்கு களம்னா ஒரு எட்டரைக்கா போகலாம், ஏதாவது ஒரு சா காரணம் சொல்லிடலாம், வரும்போது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, டிராஃபிக் போலீஸ் மடக்கிட்டாங்க, அப்படி இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி லேட் ஆகலாம். ஏன் அப்படி லேட் ஆகுனா கொஞ்சம் சூரியன் மேலே வரும்போது அந்த உஷ்ணம் கொஞ்சம் வரும்போது என்ன ஆகும்னா இந்த கொடுக்கு வாளுக்கும் இந்த தூக்கு வாளுக்கும் சீக்கிரமாக தம்முக்கு போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். அப்படின்னும் போது ஏன்னா அது வேகமாக ரொம்ப வேகமாக பறக்கக்கூடிய தன்மை உள்ள வால் அமைப்பு, அது முள்ளு பாஸ் பண்ணும் நல்லா. அப்படி பண்ணும்போது என்ன சீக்கிரமாக டயர்ட் ஆகிடும், நம்ம ஆள் அடிச்சிருவாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் பஞ்சுவாலிட்டி ஆன் டைம் கரெக்டாக வரணும். களம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரெண்டு சேவல் பனாச்சு ரிங்குக்குள்ளே வந்து லெமன் போட போகிறாங்க அப்படின்னா எல்லாருடைய மொபைலும் சைலண்டில் இருக்கணும். அங்கே பேச்சுக்கே வேலை இருக்காது. பேசுறியா அவன் காதுக்குள்ளே போய் பேசிக்கோ, ஓப்பனாக ஆப்போசிட் காதில் விழுகிற மாதிரி பேசக்கூடாது. இல்லையா களத்தில் கூட சேவல் விலகுது அப்படின்னாலும் அங்கேயும் சில விவாதங்கள் நடக்கும். இல்லை தம்முல தான் விலகுது, இல்லைன்னா சம்டைம் போயிட்டு போயிட்டு வந்து சிலது நிற்கும். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு திருப்பி எடுத்து வைங்கன்னும் போது இதில் வந்து ஒன்று ரெஃப்ரி பேசணும், இல்லைன்னா ஜாக்கி போடுறவங்க பேசணும், இல்லைன்னா சேவல்காரங்க பேசணும். சம்மந்தமே இல்லாமல் வெளியில் இருக்கிற ஆளுங்களை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு அந்த களத்தை வேற மாதிரி முடிச்சு விட்டுருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு போக்கில் கரெக்டாக ஜென்யூனாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி போயிட்டீங்கன்னா எல்லாருடைய சோக்குமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த பயந்தவங்க, ஆர்டர் போடுறவங்க, இந்த மாதிரி ஆட்களை தவிர்த்துட்டு நேரடியாக நேருக்கு நேராக நின்று ஜதை கேட்டு மோதுறவங்க, இந்த இந்த ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்கள தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. இந்த சோக்கு ஆரோக்கியமாக இருக்கும், அவங்க கூட உங்களுக்கு நட்பும் அதிகமாகும். நீயா நானா அப்படின்லாம் போகும். அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை விட்டுட்டு இவன் அன்னைக்கு அப்படி ஏமாத்திட்டான் இப்படி ஏமாத்திட்டான், களத்தில் வந்து ஒரு ப்ரொசீஜராக இல்லை, இந்த மாதிரி எல்லாம் கெலட்டா பண்ணின்னு பிரச்சனை பண்ணின்னு சண்டை போட்டுக்கின்னு காமெடி பண்ணின்னு கலாச்சிக்கின்னு இருக்கிறாங்க, சேவல் பறந்துட்டு இருக்குது, இவங்க பாட்டு பேசின்னு இருக்காங்க, ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சேவலுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து, அந்த சோக்காளிங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுத்து, அங்கே இருக்கக்கூடிய ரெஃப்ரியை மதித்து களத்தில் உக்காஞ்சி பா அது களத்தை நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக முடிச்சுட்டு, களம் முடியுது, கொடுக்குறோமோ ஜெயிக்கிறோமோ, திரும்பி போகும்போது அவங்களுக்கு கை கொடுத்து அடுத்த களத்தில் பார்ப்போம், நல்லா பறந்துச்சு ஒரு ஆறுதல், தோத்துட்டாங்கன்னா ஒரு ஆறுதலோ சொல்லிட்டு, இல்லைன்னா வெற்றி பெற்றாங்களா சூப்பருங்க, நல்லா நல்லா பறந்துச்சு உங்கள் சேவல், ஒரு என்கரேஜ் பண்ணி விடுங்க. அப்படின்னும் போது என்ன ஆகுனா, என்ன மனுஷன்டாயவன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நட்பு வட்டாரம் அதிகமாகும். நம்ம வந்து சேவல் சோக்குன்னு நம்ம வந்து பரம எதிரி கிடையாது, இது வந்து ஒரு கலை, இந்த கலையாகவே கொண்டு போகணும். ஸோ அதனால் இந்த மாதிரி சில சில சில்லி விஷயங்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இளம் தலைமுறைகள், பழைய ஆளுங்க இதெல்லாம் பண்ணுறது கிடையாது, ஒரு சிலர் பண்ணுறாங்க, பார்த்துருக்கேன். அவங்களும் இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு சின்ன பையன் சொல்கிறான்றது அதை கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுட்டு, இளம் தலைமுறைகளும் சரி அண்ணன் இது சொல்கிறாரு இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுவோம், களத்தில் வந்து இப்படிலாம் இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க, இதுதான் மரியாதை, இதுதான் சேவலுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு இதை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணி நல்லபடியாக இந்த சோக்கை ஆரோக்கியமாக கொண்டு போங்க. வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.